வேலை வெண்பு வெண்தயிர் கொளையி ஆய்மகள் அட்ட அம்புலி மிதவை. இது ஒரு புறநானூற்று பாடல். இது வந்து என்னன்னா தைவேலை அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல வந்து தைவாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல இப்ப மழை பேஞ்ச உடனேயே கிராமங்கள் தோறும் அப்படியே வெண்ணிற பூக்களால் எல்லா இடத்துலையும் வந்து அப்படி வளரக்கூடிய ஒன்று தைவாழை தைவேலை அப்படின்வாங்க. புறநானூற்று பாடல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, இதை உணவாக சமைத்து சாப்பிட்டு இருக்கிறார்கள் அப்படின்ட்டு. அதுதான் வந்து அந்த பாடல் சங்க இலக்கியத்துல. ஆனால் இதையெல்லாம் இப்ப கிராமத்துல சாப்பிட்றாங்களான்னா இல்ல. ஒருவேளை இதையெல்லாம் சாப்பிடாதனாலதான் நமக்கு நிறைய விதமான வியாதிகள்லாம் வருதோ என்னமோ. அப்படி மருத்துவ குணம் உடையது இந்த தைவாழை தைவேலை அப்படின்றாங்க. பேச்சு வழக்குல தைவாழை அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை கம்பி மத்தாப்பு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சின்ன குழந்தைகள்ல நாங்க கூட ஸ்கூலுக்கு போறப்ப இந்த இதையெல்லாம் பிடுங்கி இதான் கண் கம்பி மத்தாப்பு அப்படின்னு தீபாவளிக்கு விளையாடணும்ட்டு கம்பி மத்தாப்பு செடி அப்படின்ற கூட சொல்லியிருக்காங்க. இந்த செடியை பத்தியான மருத்துவ குணங்கள், உணவுக்கு பயன்படுத்தலாமா, உணவாக எடுத்துக்கொள்ளலாமா, எடுத்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் தரும், இந்த தைவாழை செடியை இப்போது ஏன் நாம் பயன்படுத்துவதில்லை, இவற்றினுடைய பின்னணி என்ன, அனைத்தையும் பார்க்கலாம். இவை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நமது தமிழர்கள் இந்த செடியை உணவாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பூவை தயிரில் இட்டு கூம்புளி என்ற ஒரு உணவு தயாரித்திருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவற்றை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கிறது, நல்வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து நல்ல மருந்தாக பயன்ப பயன்பட்டதால் நல்வேலை என்றும் அழைத்திருக்கிறார்கள். ஆஹ் இது வந்து கீரையாக பயன்பட்டிருக்கிறது. இவற்றை துவையல் அரைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள். பஞ்ச காலங்களில் இவற்றை சாப்பிட்டால் நீண்ட நேரம் பசி எடுக்காதாம். பசி தீர்ந்து புத்துணர்ச்சியாக மக்கள் இருப்பதற்கும் புத்துணர்ச்சியாக வேலை பார்ப்பதற்கும் இந்த தைவேலை, தைவாழை, நல்வேலை என்ற இதை கீரையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது செடி வகை. இதை இதை பறித்து கையில் வைத்திருந்தீர்கள் என்றால் பிசுபிசுப்பாக இருக்கும் கை. இவற்றை இந்த இந்த தண்டுகளை சுத்தி சின்ன சின்ன ரோமங்கள் மாதிரி இருக்கும். இந்த வெள்ளை பூ இருக்கு இல்லையா, இந்த வெள்ளை பூ மாலை வே வேளையில் தான் மலரும். பகல் வேளையில் கீழே குனிந்து தரையை பார்த்தவாறு கிடக்கும். மாலை மூன்று நான்கு மணிக்கு மேல் இந்த தைவேலை பளிச்சென்று வெள்ளையாக பூ பூத்திருக்கும். இந்த பூக்களை குழந்தைகளுக்கு மிக மருந்தாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள். ஒவ்வொன்றாக பார்ப்போம். இவை காதுக்கு, அதாவது கழுத்துக்கு மேல் இருக்கக்கூடிய காது மூக்கு தொண்டை பிரச்சனைக்கு மிக அருமருந்தாக பயன்பட்டிருக்கிறது. இவற்றை வாரம் ஒரு முறை நாம் உணவில் சேர்த்து கொண்டால் கழுத்துக்கு மேல் இருக்கக்கூடிய காது மூக்கு தொண்டை மருத்துவர் என்று இவற்றை அழைத்திருக்கிறார்கள். காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரவே வராதாம் வாழ்நாளில். அப்படிப்பட்ட தைவேலை செடியாக இந்த இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். தைவாழை செடியோடு தூதுவளை செடியவும் சேர்த்து நெய் விட்டு வதக்கி துவையலாக இவற்றை சாப்பிட்டு வந்தால் கபம் பித்தம் நடுநிலையாகும். கபம் பித்தம் இருப்பவர்கள் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். பிறகு பிறகு இவற்றை வெந்நீரில் நன்கு கொதிக்க வைத்து அதோடு நீர்மோர் சேர்த்து பருகி வந்தால் மிகப்பெரிய நமது உடலுக்கு மிகப்பெரிய ஊட்டச்சத்தாக அமைகிறது. தோல் நோய் இருப்பவர்கள் இந்த சாரோடு இவற்றோடு வெள்ளை பூண்டை சேர்த்து அரைத்து அந்த சாறை தோலில் தேய்த்து கொண்டால் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தோல் சம்பந்தமான எல்லா நோய்களையும் இவை குணப்படுத்துகிறது.